இது ஒரு பார்க்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக அதுதான் வந்து ஹரிஷோட லாஸ்ட் இயர் ப்ளே ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் என்னென்னா, அந்த ஸ்கூலை ஒட்டி இந்த பார்க் இருக்குங்க. அந்த ஸ்கூலில் அந்த இடையில இடப்பட்ட டைம்லலாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பார்க்கில் வந்து தான் விளையாடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அவங்களுக்கு இவங்களுக்கு வந்து வின்டர்னாலும் ஸ்னோனாலும் ரெயின்னாலும் எப்போவுமே எந்த லீவும் கிடையாதுங்க. இவங்களுக்கு லீவுனா என்னென்னா, இந்த சம்மர் இந்த நமக்கு எக்ஸாம் லீவ் மாதிரி ஒரு டென் டேஸு டுவெண்ட்டி டேஸ் அந்த மாதிரி இருக்கும். தவிர ஸ்னோ வந்தால் லீவு, ரெயின் வந்தால் லீவு, நல்லா வெயில் அடிச்சுன்னா லீவு, அப்படிலாம் எதுவும் கிடையாது. வழக்கமாக நிறைய சீகல் பேர்ட்ஸ் அதெல்லாமே இங்கே நிறைய இருக்கும். தத்தி தத்தி வருது பாருங்க. பீஸ் நிறைய இருக்குங்க, முயல் குட்டி நிறைய இருக்கும். ஸோ அதான் ஏதாவது ஒன்றாவது கண்ணில் மாட்டுமான்னு பார்க்குறேன், ஒன்றுத்தையும் காணும். யூஸ்வலாக ஸ்னோலேயும் அந்த வெடியெல்லாம் வருங்க, விளையாடும். ஸ்னோலேயும் வரும், அணிலும் வரும், முயலும் வரும். அங்கே பார்த்தீங்களா, ரெண்டு பேர் இந்த ஸ்னோலையும் நாயை வாக்கிங் கூட்டு வந்திருக்காங்க. இந்த இந்த பார்க்கோட மெயின் ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமாங்க, ஈவினிங் ஆனால் நிறைய பேர் வாக்கிங் வருவாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இது வந்து ஹரிஷோட பழைய ப்ளே ஸ்கூல் இல்லையா, இந்த ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்கள நடுவில் இந்த மாதிரி ஒரு eleven o'clock twelve o'clock வந்து இந்த பார்க்கில் தான் விளையாட வைப்பாங்க. பார்க்கை ஒட்டி கண்டிப்பாக ஒரு ப்ளே ஸ்கூல் இருக்குங்க. பார்க்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ப்ளே ஸ்கூலில் யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த ஃப்ளைட்டு வேறு சல்லு சல்லுன்னு போயிட்டே இருக்குங்க. இந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்லேயும் நல்லாயிருக்கும், சி வின்டர்லேயும் நல்லாயிருக்கும். இதே காலைல வந்துருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்து மேலே ஃபுல்லாக பனியாக இருந்திருக்குங்க. மார்னிங்கே நல்லா ஸ்னோ இருந்திருக்கும் போலங்க. அதெல்லாமே இந்த மாதிரி மூவ் பண்ணி மூவ் பண்ணி வச்சுருக்காங்க. வச்சது போக மீதி தான் இப்போ இப்படி கிடக்கு. அதில் நிறைய ஸ்னோ கரைஞ்சிருச்சு. லாஸ்ட் இயர்லாம் ஃபிஃப்டீன் இன்ச் கிட்ட ஸ்னோ இருந்துச்சுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் கூட வரல. உடனே மழை வந்து எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுருச்சுங்க. அதாவது ஏர்லி மார்னிங் வந்ததால் நாங்கள் எழுந்து வந்து அதை ஃபீல் பண்ணுறதுக்குள்ளேயே மழை வந்து எல்லாத்தையுமே வாஷ் அவுட் பண்ணிடுச்சு. ஊரே வந்து ஜென்ரலாக பார்த்தா ஆக்சுவலாக இந்த கை இருக்குது, ஆனால் இல்லைங்க, செம்மையாக மரத்து போயிருக்கு, ஒன்றுமே தெரில. இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷேப் ஷேப்பாக கட் பண்ணியிருப்பாங்க. இந்த செடியெல்லாம் பாருங்களேன், தீச்சட்டி அந்த மாதிரி இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்ட்ரீட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்ட போதுங்க. சலக் சலக் போலக் சலக் போலக் நடந்து போயிட்டுருக்கு.
ஆ இங்கே தாங்க கொஞ்சம் நடக்க ஓகேவா இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? என் ஷூலாம் ஆல்ரெடி சொல்லுமா நனைஞ்சு போச்சு. கனடாவில் மற்ற ப்ராவின்ஸோட பார்க்கும்போது வேன்கோவர்லாம் பிளெஸ்டு தாங்க. ஏன்னா மேக்ஸிமம் என்ன ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஸ்னோ இருக்குங்க. அதுக்கப்புறம் மழை வந்து அதுவே மெல்ட் பண்ணிவிடும். ஏன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் டே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடுத்த நாள் மழை ரெயின் வந்து மொத்தத்தையும் கல கலைச்சி விட்ரும். ஸோ நம்ம அதுக்குன்னு எந்த வேலையுமே செய்ய வேண்டாம். ஒரு நாளே இங்கே இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, இந்த மொத்த ப்ராவின்ஸ்லலாம் இருக்காங்கல்ல, பிரிட்டிஷ் கொலம்பியா எல்லாமே, அங்கே இருக்கிறவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. எங்களுக்கு மேக்ஸிமம் என்ன ஒரு மைனஸ் செவன் வரைக்கும் போகுங்க, அதுக்கு கீழே போகாது. ஆக்சுவலாக வாய் குளறுதுங்க எனக்கு. மேக்ஸிமம் ஒரு மைனஸ் செவன் வரைக்கும் போகும். ஆனால் இந்த டொரண்டோ, ஒன்டாரியோ, அலாஸ்கா, ஐயோ அதெல்லாம் பயங்கரங்க. அங்கே இருக்கிற ஸ்னோலாம் மனுஷன் வா எப்படி வாழ்கிறானே தெரில. ஏதோ ஒரு ஆர்வத்தில் ரெண்டு தெரு தாண்டி இவ்வளோ தூரம் வந்துட்டேன். எப்படியும் நான் வந்த தூரம் திருப்பி கடந்து போகணுங்க. ஸோ அதான் எந்த பக்கமாக போகிறதுன்னு பார்த்துட்ருக்கேன். சுற்றி முற்றி பார்த்தா நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தெருவுலையே இல்லை. அநேகமாக இந்த இந்த டைமில் இந்த வேன்கோவர்லேயே நானாக தான் இருப்பேன். மொத்தமாக சேரும் சகதியும் இந்த க்ளீன் கனடா க்ளீன் கனடாலாம் போய் சேரும் சகதியும் சேர்ந்து இந்த ரெண்டு நாள் சும்மா நச நசன்னு இருக்குங்க. என்ன ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக கிளியர் ஆகிடும். இந்த ஸ்னோக்கு வர வண்டிலாம் கூட இந்த வருஷம்லாம் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். மறுநாளே மழை வந்து இல்லை, அன்னைக்கே மழை வந்து சுத்தமாக கலைச்சி விட்டுருச்சு. வெளில வந்தோம்மா, விளாட்னோமா, ஸ்னோமேன்லாம் கட்டினோமா, அதெல்லாம் இல்லை. இவங்க இதெல்லாம் பார்த்து பார்த்து அழுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல, கொஞ்சம் அள்ளி பார்ப்போமா? இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்பரான க்ளோஸ் போட்டிருந்தேன். அதை நனைஞ்சி அதை தூக்கி போட்டு அவசரத்தில் இதை அள்ளிட்டு வந்துட்டேன். செம்மையாக இருக்கு பாருங்க. போன வருஷம்லாம் போனாங்குது. இதுக்கு தாங்க இதெல்லாம் தொடரதே இல்லை, போகாது நம்ம என்ன பண்ணாலும். காலையில் ஸ்னோ இதெல்லாம் வச்சு விளையாண்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் குழந்தைங்க. ஸ்னோ கேம்ஸ் விளையாண்டுருக்காங்க. யாராவது ஒரு வீட்லையாவது ஒரு ஸ்னோமேன் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சேங்க. இந்த ஸ்னோவெல்லாம் வச்சு எவன் பண்ணுறதுன்னு விட்டானோன்னு நினைக்கிறேன். ஒரு வீடாவது ஒரு மூணு ஃப்ளோர் நாலு ஃப்ளோர் அது மாதிரிலாம் இருக்கான்னு பாருங்களேன். அவுட்டரில் இருக்கிற மூ வீடுங்கள்லாம் மோஸ்ட்லி ரொம்ப ப்ராடாக பங்களா மாதிரி இந்த மாதிரி சப்பையாக இருக்கும்.
நம்மலாம் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ்லையே ஒரு அஞ்சாறு ஃப்ளோர் கட்டி பயங்கரமாக பண்ணுவோம். இவங்க அந்த அஞ்சாறு ஃப்ளோரை அப்படியே படுத்த மாதிரி கட்டிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பேஸ் வச்சுருப்பாங்க, ஏக்கர் ஏக்கராக வச்சுருப்பாங்களா இடத்தெல்லாம். ஸோ இந்த மாதிரி வீடுங்கள்லாம் படுத்த மாதிரி இருக்குங்க. இந்த மாடி அந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ ஏதோ வருது, இது மழையா ஸ்னோவான்னு தெரியலையே. லைட்டாக ஏதோ தூறுதுங்க. இது மழையா ஸ்னோவான்னு தெரில, செக் பண்ணுவோம். மழை தான், மழைத்துளிகளே தான். துளிகள் கூட துளிகள் அப்படின்னு வருது. அந்தளவு நாக்கெல்லாம் வறண்டு போய் வர காஞ்சி போயிருக்கு. ஐயோ, இந்த ரோட்ல என்னங்க ரோடும் இல்லை, பாத்வேவும் இல்லை. செமையான ஒரு இதில் வந்து மாட்டிக்கிட்டோம் இல்லையே. போவோம். நோ எக்ஸிட் காருக்கு, நமக்கு இல்லை, அதனால நம்ம போகலாம். நம்ம நேரமான்னு தெரியல, நமக்கு இப்போ ஸ்னோ வருது. ஸ்னோ இப்போ தாங்க அகைன் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகுது. ஆ, ஸ்னோ தாங்க. இந்த பக்கம் தெரியுதான்னு பார்ப்போம். ரொம்ப மைல்டாக வரதால நமக்கு ஸ்னோ எது ரெயின் எதுன்னு தெரில. ஒருத்தர் பாருங்க, இப்போதான் தீவிரமாக வந்து எல்லாத்தையுமே அள்ளி போட்டுட்ருக்காரு. அகைன் ஸ்னோ வந்துருச்சு. கடுப்பாகி தூக்கி போட்டு போக போகிறான்னு நினைக்கிறேன். வாயெல்லாம் கொஞ்சம் குளறுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனி வீடாக இருக்குல்ல, இந்த வீடெல்லாம் எப்படின்னா மேலே வந்து கீழே ரெண்டு ரெண்டு வீடு இல்லைன்னா மூணு வீடு அந்த மாதிரி இருக்குங்க, சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா எல்லா வீடும் மெர்ஜ் பண்ணி ஒரே சிங்கிள் வீடாக இருக்கும். அது என்னென்னா அதில் ஓனர் இருப்பாங்க. கீழே இருக்கிற மூணு வீடு இல்லை ரெண்டு வீட்டில் வந்து டெனண்ட் இருப்பாங்க. ஸோ இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே ரெண்டு டெனண்ட்டோ இல்லை மூணு டெனண்ட்டோ அந்த மாதிரி இருப்பாங்க. மேலே ஒரே வீட்டில் பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணி எல்லாருமே ஒரே சிங்கிள் வீடாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஓனர்ஸ் இருப்பாங்க. ஸோ இருட்டிருச்சு. ஆனால் அகைன் ஸ்னோ இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. ஸோ அதனால் ஸ்னோ கொஞ்சம் வரத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போகிறது தான் நல்லது. ஏன்னா அதுக்கான ப்ரிகாஷனோட நான் வரல. பார்த்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா பாவம் தள்ளிட்டு இருக்காரு. வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தள்ளிட்டு இருப்பாங்க. அந்த பையன் கடுப்பாயிட்டான். தள்ளிட்டு இருக்கும் போதே ஸ்னோ வந்துருச்சான். செம்ம கடுப்பாயிட்டான். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அவங்க வீட்டில் கத்திட்டு இருக்கான், அகைன் ஸ்னோயிங் அப்படின்னு. ஐயோ, இது ஸ்னோ கூட இல்லைங்க, தெரியுதா? ஒரு மாதிரி கல்லு கல்லாக விழுது. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் வீட்டுக்கு போகலன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் தான் வந்துடுவாங்க.
இது ஏதோ ஒரு ஜவ்வரிசி மாதிரி இருக்கே, தெரியுதா? என்னடா வித்தியாசமெல்லாம் பெய்யுது. ஐயோ சுள்ளு சுள்ளு நடிக்குதுங்க. அட இருந்த அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். வருவியா வருவியான் இருக்கு. கடை போயிட்டா வருங்க. வெளிலேருந்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி வெளில ஸ்னோ வந்துட்டுருக்கு, என்னைய வெறுப்பேற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே கிளைமேட் சரியில்லை. நம்மளாம் பார்த்துருக்கீங்களா? ஃப்ரீஸ் ஆகி ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வருதுங்க. இது ஸ்னோ இல்லைங்க, ஒன்றையும் உங்களுக்காக பிடிச்சிருக்கேன் பாருங்க. இது ஒரு மாதிரியான ஜவ்வரிசி. எப்படியாவது கிளம்பிடடா வீட்டுக்கு செவ்வாழை அப்படின்னாங்க. இங்கே பாருங்க, எடுக்க முடியலங்க, கையெல்லாம் மரத்து போயிருக்கு. போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக பகலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா பிரைட்டாக தெரியுங்க. கடவுள் புண்ணியத்தில் எங்கேயும் வலிக்கு இல்லாமல் பாதுகாப்பாக வந்தாச்சு. ஷூவெல்லாம் நனைஞ்சி ஒரு மாதிரி டூ ஹவர்ஸ் நல்லா ஸ்னோவாக வருமா, இல்லை இந்த மாதிரி ஜவ்வரிசி மாதிரி வருமா, இல்லைன்னா டக்குன்னு மழையாக மாறிடுமா, அது அப்புறம் தாங்க தெரியும். இந்த ஸ்னோவோட கான்செப்டே மழை பெய்யும் போது என்ன ஆகும்னா மைனஸ் டெம்பரேச்சர் இல்லை ஜீரோ டிகிரிக்கு கீழே இருக்குது அப்படின்னாலே அது வந்து ஸ்னோவாக கன்வெர்ட் ஆகி, அதாவது ஃப்ரீஸ் ஆகி கீழே விழுமாங்க. அதுதான் ஸ்னோ. ஆனால் இதே வந்து நார்மல் டெம்பரேச்சர் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது டேரெக்டாக மழை மாதிரியே வந்துடும், நம்ம ஊரில் வர மாதிரி. ஸோ அதான் ஸ்னோ. மோஸ்ட்லி இங்கெல்லாம் வந்து மைனஸ் டெம்பரேச்சர் யூஸ்வலாகவே இங்கே வந்து நார்மலாகவே ஒரு கூலிங்கான பிளேஸ் தானே. ஸோ அதனால் அடிக்கடி மைனஸ் டெம்பரேச்சர் ஆகிறதால வின்டர் டைமில் மழை எல்லாமே ஸ்னோவாக கன்வெர்ட் ஆகுது. கடந்து வந்த ஸ்ட்ரீட்டை பார்க்குறீங்களா? ரொம்ப சின்ன ஸ்ட்ரீட்டுங்க, அந்த எண்டு வரைக்கும் இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம இப்போ வந்தோம். இதோட தேர்டு ஸ்ட்ரீட்டுங்க. நம்ம உயிரோட இருந்தோம்னா இந்த ரோடை ஒழுங்காக க்ராஸ் பண்ணிட்டோம், இந்த பாலத்தெல்லாம் ஒழுங்காக க்ராஸ் பண்ணி எலும்பு முடிவெல்லாம் எதுவும் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரீட்டை காட்டுறேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அப்படியே திரும்பி வீட்டுக்கு போயிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே இந்த பாடி தாங்காது. ஸோ இது ஒரு ரயில்வே ட்ராக்குங்க. ஆக்சுவலாக நம்ம ஆல்ரெடி ஒரு ரயில்வே ட்ராக் க்ராஸ் பண்ணியிருப்போம். அது எங்கன்னா ட்ரெயின் எதுவும் வருதா? வரல. ஆல்ரெடி என்னென்னா அங்கே ஒரு ரயில்வே ட்ராக் இருந்திருக்கும். அந்த ட்ராக்கை தான் நம்ம க்ராஸ் பண்ணி உள்ளே போயிருப்போம். அது உள்ளே போய் தான் நம்ம ஊரையே சுற்றிக்கிட்டு அகைன் இந்த இந்த ட்ராக் வழியாக வரும். அங்கே ஒரு சிக்னல் இருக்குங்க, அந்த இது வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். இப்போ வந்து இந்த ட்ராக் வழியாக வரும்.
அங்கே ஒரு பெரிய மலை இருக்குங்க, செம்ம பெருசாக. அது வான்கூவர்லேயே ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட். அந்த மலையே இந்த மேகத்தில் அப்படியே ஃபுல்லாக மூடி இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்தளவு மைனஸில் போயிட்டுருக்குங்க. மைனஸ்னால் ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் இல்லை. வான்கூவரில் எப்பவுமே மேக்ஸிமம் மைனஸ் செவன் தான். அதுக்கு கீழெல்லாம் போக வாய்ப்பே இல்லைங்க. இது வரைக்கும் போனதும் இல்லை. இதே நீங்கள் மற்ற ப்ராவின்ஸ்லாம் கம்பேர் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் எவ்வளோ தெரியுமா, அங்கெல்லாம் எவ்வளோ தெரியுமானா அது ஏங்க எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி தான். இதுவே எங்களுக்கு தாங்கலை, அதெல்லாம் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஐயோ, அது அதுக்கு அவங்க அந்த பீப்புள் அடாப்ட் ஆயிக்கிறாங்க. இந்த செடிங்கெல்லாம் இருக்குல்ல, இந்த செடிங்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்க, எல்லாமே பெரிஸ்ங்க. நீங்கள் சம்மர் எண்டில் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஃபுல்லாகவே நிறைய பெரிஸ் இருக்கும். எல்லாமே பிளாக்பெரி, ப்ளூபெரிஸ் தான். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாமே சம்மர்லேருந்து பெரிஸ் தான் இப்போ காஞ்சி போயிருக்கு. இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச பிளாக்பெரிஸ்ன்னு நினைக்கிறாங்க. இந்த இது ஃபுல்லாகவே இருக்கும். நிறைய பேர் இங்கே வந்து பிளாக்பெரிஸ்லாம் பிச்சுட்டு போவாங்க இந்த சம்மர் டைமில். வாயெல்லாம் கொஞ்ச நேரத்தில் கொளர ஆரம்பிச்சிச்சு. இதோட ரோடு கிராஸ் பண்ணணும். பார்த்தா இங்கே ஒரு வண்டி வருது, இங்கே ஒரு வண்டி வருது, ஓகே இங்கே ஒரு வண்டி வருது, இங்கேயும் வண்டி வருது, இங்கேயும் வண்டி வருதுங்க. ஆனால் நம்ம இப்படி பொத்தாம் பொதுவாக கிராஸ் பண்ணக்கூடாது. இப்படியே கிராஸ் பண்ணும்போது எவனாவது அடித்தா கூட நம்மளால ரூல்ஸ் பேச முடியாது. வந்துட்டு இருக்காங்களா, சந்தோஷம். ஆனால் ஒன்றுங்க, நம்ம போய் நின்னாலே போதும், பத்து வண்டி வந்தால் கூட அவன் அப்படியே நிற்பான். நம்ம பொறுமையாக கிராஸ் பண்ணி முடிச்ச அப்புறம் தாங்க அவங்க போவாங்க. ஸோ இப்போ ஏதோ வண்டி வருது, நமக்காக நிற்கதான்னு பார்ப்போம். ஓகே, அடமா எல்லாம் ஆ நின்ட்டான் பார்த்தீங்களா? அதான் அதுதான் அதுதான் கனடா. நம்ம போகிறனாலே நின்றோம் இங்கே. திமிரு பிடிச்சவன் அவன் தான் போயிட்டான். இதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போயிட்டு சுற்றிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாள் ஆகும். அதுக்கு பதில் என்னோடய ஃபோன்லேயும் லோ பேட்டரிங்க. நம்ம ஒழுங்காக வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு இதே ஸ்ட்ரீட்டில் வந்து மறுபடியும் பார்க்கலாம். நேரம் ஆக ஆக எல்லாம் மெல்ட் ஆகி பயங்கர டேஞ்சர் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஸ்னோவாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நிஜமாவே ஒரு வண்டி வரும் போது பாருங்க. அந்த வண்டி தான் எங்கேயோ ஸ்னோ அள்ளி போட்டு போகுது. அந்த வண்டி தாங்க. ஸ்னோலாம் போகிற வழியில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிளியர் பண்ணிவிடும். இன்னும் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்னோன்னு போட்டிருக்காங்க. இப்போ மணி என்ன நாலே முக்கால். இப்போவே ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. ஆனால் என்ன தெரியுமா, வெதர் ரிப்போர்ட்டில் என்ன டைம் போட்டிருக்காங்களோ அந்த டைமில் கரெக்டாக என்னென்ன வருமோ அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். மழைன்னு இருந்தால் கரெக்டாக அந்த டைமில் வந்துடும். இங்கே வெதர் ரிப்போர்ட் யூஸ்வலாக ஆக்சுவலாக நம்ம சென்னையிலவே வெதர் ரிப்போர்ட் பார்க்கலாங்க. இப்போல்லாம் எங்கள் அம்மாவே கால் பண்ணி சென்னையில் மழையா சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக நம்ம அதெல்லாம் பார்த்ததே கிடையாதுங்க சென்னையில். ஏன்னா நம்ம வந்து நியூஸில் என்ன சொல்கிறாங்களோ அதானே ஃபாலோ பண்ணுறோம். நீங்களே போயிட்டு சென்னையில் வெதர் வந்து வச்சுக்கோங்களேன், அதில் கரெக்டாக இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும். அதுபடி கரெக்டாக வரும், நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிக்கலாம்.
அது இல்லாமல் இங்கே வெதர் ரிப்போர்ட் இல்லாத ஆளுங்களே இல்லைங்க. எல்லாருமே வெதர் ரிப்போர்ட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அஞ்சரை மணிக்கு மழை வரப்போது, அதுக்குள்ளே போய் திங்ஸ் வாங்கிக்கலாம், அதுக்குள்ளே வெளியே போயிட்டு வந்துடலாம், இன்றைக்கி மழை, இன்றைக்கி எங்கேயும் போகக்கூடாது, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வச்சுருப்பாங்க. தேர்ட்டி டேஸ்க்கான ப்ரொடிக்ஷன் கூட இங்கே கரெக்டாக இருக்குங்க. நம்ம இந்தியாவிலேயே அது கரெக்டாக தான் இருக்கும். நம்ம இது வரைக்கும் பார்த்ததில்ல ஆக்சுவலாக. அதை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து இதில் மேக்ஸிமம் ஒரு பத்து பேரை பார்த்துருப்பீங்களா? அவ்வளோதாங்க. நீங்கள் ஸ்னோன்னு இல்லை, எல்லா டைம்லேயுமே இந்த மாதிரி மேக்ஸிமம் ஒரு பத்து பேர் தான் பார்க்க முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லார் வீட்லேயுமே ஆளுங்க இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் ஆளுங்க இருக்காங்க, தெரியுதா? எல்லார் வீட்டு வாசல்லையும் மினிமம் ரெண்டு மூணு கார் நிற்குங்க. ஆனாலும் யாரும் வெளில வர மாட்டாங்க. கார்லேருந்து இறங்கி வீட்டுக்குள்ளே போகிறது, மறுபடியும் கார் ஏறி வெளியே போகிறது. இந்த வெளியெல்லாம் வந்து நாலு பேர்கிட்ட பேசி, நாளைக்கு மறுபடியும் ஸ்னோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஸ்னோலாம் காட்டுறேன். நான் என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? காலையில் வந்து இதே இடத்த வீடியோ எடுத்துருக்கணும், அதை விட்டுட்டேன். சாயந்தரம் வெளியே வந்து பொறுமையாக சமைச்சி சாப்பிட்டு பொறுமையாக வெளியே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கடா ஸ்னோ அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மெல்ட் ஆகி கரைஞ்சி. பாய் மக்களே.